வணக்கங்க. நாங்க வந்து கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே அடரிங்கிற கிராமத்துல இருந்து வரேன். என்னுடைய பெயர் வந்து மணிகண்டனுங்க. நான் வந்து இயற்கை வாழ்வியல வந்து நம்ம நம்மாழ்வார் ஐயா வந்து சொன்ன இயற்கை வாழ்வியல், இயற்கை உணவு முறை, இயற்கை மருத்துவம், இயற்கை விவசாயம், இந்த மாதிரி ஐயாவுடைய கொள்கைகளை நான் வந்து மனசுல எடுத்து அதன்படி நம்ம வந்து நம்மளால முடிஞ்சதை மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு காரணத்தினால நம்ம மக்கள் சாப்பிடக்கூடிய அன்றாடம் சாப்பிடக்கூடிய பருப்பு வகைகளை வந்து நான் வந்து முளைக்கட்டி தமிழ்நாடு ஃபுல்லா உலகம் ஃபுல்லா கூட அனுப்புறேன்னு சொல்லலாம். மலேசியா, சிங்கப்பூர்லாம் நம்மகிட்ட வாங்குறாங்க. அஹ் எல்லா தானியங்களையும் கம்புல இருந்து, சோளத்துல இருந்து, பச்சை பயிர்ல இருந்து எல்லாமே நம்ம வந்து முளைக்கட்டி அதுக்கப்புறம் மாவா அரைச்சு கொடுக்குறோம். அதோட இல்லாம நம்ம ஸ்பெஷலா வந்து நாட்டு துவரம் பருப்பை வந்து செம்மண் கட்டி முளைக்கட்டி அதை வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா அனுப்பிட்டு இருக்கோங்க. அதாவது இயற்கையாவே நம்ம உணவு சாப்பிடும் போதுங்க ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடுறோம். அந்த மூணு வேளைக்குமே துவரம் பருப்பு இல்லாம நம்ம சாப்பிடுறது இல்ல. இட்லி தோசைக்கு சாம்பாருக்கு துவரம் பருப்பு போடுறோம். சாப்பாடு சமைச்சாலும் அதுக்கு சாம்பாருக்கு துவரம் பருப்பு போடுறோம். அந்த துவரம் பருப்பு நம்ம வந்து முளைக்கட்டி சாப்பிடணும். நம்ம தாத்தா பாட்டி காலத்துல அப்படி முளைக்கட்டி தான் சாப்பிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இயற்கையாவே துவரையில வாயு அதிகம். நீங்க மூட்டு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவர் துவரம் பருப்பு மாதிரி சாப்பிடாதீங்க, நீங்க துவரம் பருப்பு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வலி நிக்காதுன்னு சொல்லுவார். காரணம் துவரம் பருப்புல வாயு அதிகம். அந்த வாயுவை வெளியேற்றணும்னா நம்ம அந்த துவரையை முளைக்கட்டினா தான் அந்த வாயு அதுல இருந்து வெளியேறுங்க. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டா உடம்புக்கு ஆரோக்கியங்கிறத நம்ம தாத்தா பாட்டி காலத்துல தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல எல்லாருடைய வீட்லயுமே துவரம் பருப்பை முளைக்கட்டி தான் சாப்பிட்டாங்க. உங்க வீட்டுல நீங்க அறுபது எழுபது வயசு தாத்தா பாட்டி இருந்தாங்களா அவங்களை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அந்த முறையை நம்ம பாரம்பரியத்தை மீட்டு எடுக்கணுங்கிறதுக்காக துவரம் பருப்பு, நாட்டு துவரம் பருப்பை இயற்கை விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கி நம்ம அதை செம்மண்ணு கட்டி முளை கட்டி அதை திரு- கை கல் திரவிலே இப்போ உடைக்கிறோம். இந்த காலத்துல யாரும் திரவை உடைக்கிறதுக்கு தயாரா இல்லை. நாங்க கல் திரவிலே அதை ஓட்டுறோம். ஓட்டி அந்த பருப்பை தமிழ்நாடு ஃபுல்லா அனுப்பிட்டு இருக்கோங்க. இங்க நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில ஆஹ், தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக நடந்த இந்த விவசாய கண்காட்சியில நமக்கு ஸ்டால் கொடுத்திருந்தாங்க. நாம அதுல வந்து துவரம் பருப்பை இருநூறு கிலோ எடுத்துட்டு வந்தவங்க மக்கள் எல்லாமே ஆர்வமா அதை வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ ஒரு கிலோ கூட நம்மகிட்ட மிச்சம் இல்லைங்க. அதே மாதிரி பாசி பருப்பு முளை கட்டி கொடுக்குறோம், கொண்டக்கடலை முளை கட்டி கொடுக்குறோம், வடப்பருப்பு முளை கட்டி கொடுக்குறோம், கம்பு, கேழ்வரகு, சோளம், அது மாதிரி சம்பா கோதுமையை வாங்கி முளைக்கட்டி சப்பாத்தி பூரி மாவு ரெடி பண்ணி கொடுக்குறோம். தானிய தானியமா இருக்கிறத நம்ம தாவரமா மாத்தி கொடுத்தோம்னா நமக்கு புரோட்டீன் சத்து அதிகம் உடம்புக்கு. அதனால நம்ம அந்த மு- முறையை எடுத்து செய்யறோங்க. இந்த மாதிரி முளைக்கட்டின பருப்பு வகைகள், முளைக்கட்டின மாவு வகைகள் இதெல்லாம் தேவைன்னா எங்களை தொடர்பு கொண்டு நீங்க வாங்கிக்கலாங்க. எங்களுடைய தொடர்பு நம்பரு தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்னு பத்து நாற்பத்தி நாலு ஐம்பதுங்க. இயற்கை உணவை சாப்பிட்டோம்னா நம்ம இயற்கை மருத்துவத்தோட நம்ம உடம்பு கேட்கும். நம்ம செயற்கையான உணவை சாப்பிட்டோம்னா நம்ம செயற்கை மருத்துவத்துல தான் நம்ம மருத்துவம் எடுக்க முடியுங்க. அதனால இயற்கை விவசாயி ஆதரிங்க, இயற்கை உணவு சாப்பிடுங்க, ஆரோக்கியமா வாழுங்க. நன்றி, வணக்கம்.